வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், Radian IAS Academy. In my hall, invigilator asked us to separate the ID side, photo, registration number, question booklet number from OMR side. Is it a new rule sir? தெரியல, எக்ஸாம்ஸ் எழுதுனவங்க இதுதான் பண்ணியிருக்காங்களான்னு செக் பண்ணுங்க. அவர் என்ன சொல்றாருன்னு எனக்கு கரெக்டாக தெரியல. சிலபஸ்க்கு வந்து TNPSC எந்த ரெஃபரன்ஸ் புக்கும் சொல்கிறது கிடையாது. TNPSC யும் சரி, யூபிஎஸ்சியும் சரி, எஸ்எஸ்சி எக்ஸாமினேஷன்ஸ் யாரும் வந்து ரெஃபரன்ஸ் புக்கு சொல்கிறது கிடையாது. சிலபஸை கொடுப்பாங்க. அந்த சிலபஸை பேஸ் பண்ணி வந்து கொஷின்ஸ் கேட்பாங்க. ஸோ ஒரு ரெஃபரன்ஸ் புக்கு அப்படின்னு கொடுத்துட்டா அது கரெக்டாக நார்மலாக காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு அப்படி இருக்காது. ஸோ அப்போது அந்த புக்கில் இருந்து தான் கேட்கணுமா, அதை தாண்டி வெளியே போகக்கூடாதா அப்படின்ற மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் வரும். ஸோ ஸ்கூல் புக்ஸு அப்படிங்கிறது பேஸ் இல்லைன்னு ஏற்கனவே TNPSC சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் சிலபஸில் இருக்கிறது சிலது ஸ்கூல் புக்ஸில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வச்சு எங்களை ஒரு இப்போ ஜிகேல 75 கொஷின்ஸ் அப்படின்னா 25 கொஷின்ஸ் ஸ்கூல் புக்லேருந்து கண்டிப்பாக வந்துடும். ஏதாவது மீதி 50 கொஷின்ஸ் வந்து வெளியே வரலாம். சில சமயம் அந்த ரேஷியோ கொஞ்சம் மாறலாம். குரூப் 2A எவ்வளோ எனக்கு கட் ஆஃப் வரும், குரூப் 2 2A அப்படிங்கிறது இப்போ கரெக்டாக சொல்ல முடியாது. அஃபிஷியல் கீஸ் வந்த உடனே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். எம்பிசி pstm இருக்குது உங்களுக்கு. Female MBCM 45 years old 116 116. So pstm இருக்குது, பட் 116 அப்படின்னு சொல்கிறீங்க, லோ ஸ்கோர் மாதிரி தெரியுது இப்போதைக்கு. பட் எதாக இருந்தாலும் அஃபிஷியல் கீஸ் வந்த உடனே தான் தெரியும். ஸோ ஜென்ரல் இங்கிலீஷ் ரொம்ப கஷ்டம் சார். அதாவது கஷ்டங்கிறத விட டைம் கன்சியூமிங், கரெக்டாக ரொம்ப யோசிச்சு ஆன்சர் பண்ணுற மாதிரி இருந்தது. இப்போவும் சொல்கிறேனே, இந்த போன எக்ஸாம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுத்தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டமாக இருந்தது ஜென்ரல் இங்கிலீஷை கம்பேர் பண்ணும்போது. ப்ரிலிம்ஸ்லேயும் அப்படி தான், மெயின்ஸ்லேயும் அப்படி தான். இந்த வருஷம் மெயின்ஸில் லாங்குவேஜ் கிடையாது. பட் ப்ரிலிம்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் தமிழ் அப்படிங்கும்போது இங்கிலீஷ் வந்து ரிலேட்டிவ்லி டைம் கன்சியூமிங், கொஞ்சம் மார்க் கம்மியாகும். இதை கம்பேர் பண்ணும்போது ஒரு 5 கொஷின்ஸ் வித்தியாசப்படலாம் பொது தமிழுக்கும் ஜென்ரல் இங்கிலீஷ்க்கும். குரூப் 4க்கு கட் ஆஃப் இன்னும் போடலை சார், ரிசல்ட்டே வரப்போகுது, கட் ஆஃப் போட்டிருக்கு பாருங்க வீடியோவில். கண்டிப்பாக குரூப் 4ஐ கம்பேர் பண்ணும்போது, ஸோ குரூப் 4ஐ கம்பேர் பண்ணும்போது குரூப் 2 ஈஸி. குரூப் 4ங்கிறது சிங்கிள் எக்ஸாமினேஷன்ஸ் தானே, அதை வச்சு தானே செலெக்ஷனே இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. அதுக்கு முன்னாடியெல்லாம் GROUP-4 ஈஸியாக தான் இருந்தது. போன GROUP-4 ரொம்ப டஃப்பாக இருந்தது, குறிப்பாக பொதுத்தமிழ் ரொம்ப டஃப்பாக இருந்தது. ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது, ஈவன் ஜென்ரல் ஸ்டடீஸையும் கம்பேர் பண்ணும்போது இந்த குரூப் 2 2A prelims வந்து கண்டிப்பாக அதை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டம்தான். கரெக்ட். 3 ஹவர்ஸில் நிறைய பேர் 1 hour 45 minutes, 2 hours வந்து லாங்குவேஜுக்கு மட்டுமே எடுத்திருக்கிறாங்க. ஜென்ரல் இங்கிலீஷ் குறிப்பாக தமிழுக்கும் வந்திருக்கு, இந்த அளவுக்கு வந்தது இல்லைன்னு தான் சொல்லலாம். இவர் உண்மையிலேயே கொஞ்சம் கஷ்டங்க, இவருக்கு கொஞ்சம் கொடுமை, லக் இல்லைன்னு சொல்லலாம். போன தடவை ஜென்ரல் தமிழ் கஷ்டமாக இருக்குன்ட்டு இந்த தடவை ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு மாறி இருக்காரு. ஆனால் இந்த தடவை ஜென்ரல் இங்கிலீஷ் ரொம்ப கஷ்டமாக கேட்டுட்டு இருக்கும் சார். தமிழுக்கும் டைம் ஆகுதான், ஆனால் நீங்கள் எடுத்து பாருங்கள், தமிழ் வந்து அந்த அளவுக்கு வந்து இங்கிலீஷ் அளவுக்கு கிடையாது. போன தடவை கேட்ட GROUP-4 அளவுக்கும் கிடையாது. நீங்கள் தமிழ் நல்லா ப்ரிப்பேர் பண்ணவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் சொல்ல மாட்டீங்க. செலெக்ஷன் ரேஷியோலாம் சொல்லியாச்சுங்க, அதெல்லாம் கொள்கை முடிவு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் மாதிரி தான், அதெல்லாம் பண்ணுறது கிடையாது. இவர் என்ன சொன்னார்னா, GK okay, but maths very tough. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மேத்ஸ் வந்து நல்ல கான்செப்ட் புரிஞ்சு படிச்சிருக்கணும், கால்குலேஷன்ஸ் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போடணும், கொஞ்சம் இந்த மேத்தமேட்டிக்கல் ரீசனிங், அந்த மேத்தமேட்டிக்கல் லாஜிக்கல் தெரிஞ்சிருந்தால் தான் ஆன்சர் பண்ண முடியும். இந்த சும்மா இந்த ஷார்ட்கட்டு பண்ணுறேன், மேத்ஸை வந்து நான் ஷார்ட்கட்டில் கற்றுக்கிறேன் அப்படின்றவங்களுக்குலாம் கண்டிப்பாக அவங்களால முடியாது, 15 போட முடியாது, சரிங்களா? பட் நல்ல கான்செப்ட் புரிஞ்சவங்க 24, 25 போடுறாங்க, போட்டிருக்கிறாங்க நம்ம ஸ்டூடெண்ட்ஸ். Group 4 results any time வரலாங்க. தீபாவளி பரிசாக வரலாம், எப்போ வேணாலும் வரலாம். நிறைய பேர் டைம் இல்லைங்கிறதுனால ஒரு 5லேருந்து 15, 20 கொஷின்ஸ் வரைக்கும் ஒன்றுமே டைம் இல்லாமல் இருந்திருக்காங்க. நான் யாருன்னா நல்லா ப்ரிப்பேர் பண்ணுறவங்கள சொல்கிறேன். கேர்லெஸ் மிஸ்டேக் மேத்ஸில் விட்டுருக்காரு, 4 தமிழ் கொஷின்ஸ். இதை தவிர இன்னும் செக் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் கொஞ்சம் வரலாம். 5ங்கிறது வந்து நார்மல் தான் சொல்ல போனால். குரூப் 4ல் இங்கிலீஷ் ஆட் பண்ணுறதுக்கு சொல்லியிருக்கு, பட் அதற்கு வந்து வாய்ப்பு வந்து ரொம்ப குறைவு தான். இப்போ இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ்க்கே பல வருடங்களாக சொல்லிக்கிட்டு இருக்கோம், அதுவும் முடியலை. இது வந்து குரூப் 4ல் இங்கிலீஷ் சேர்க்கணும் அப்படிங்கிறது ஒரு நியாயமானது, ஆனால் சேர்க்கலை, சேர்க்கறதுக்கு வில்லிங்னஸ் இல்லை உங்களுக்கு. So disability persons HSSC 120 questions, disability 120 பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கிளியராக நிறைய வாய்ப்பு இருக்குங்க. ஸோ போன குரூப் 2 நார்மலைசேஷன் கேட்டு கமெண்ட் போட்டதுக்கு எல்லா யூடியூப் சேனலையும் குறிப்பிட்ட சில இங்கிலீஷ் மீடியம் நண்பர்கள் கடுமையான விதமாக திட்டி கமெண்ட் போட்டாங்க. போன தடவை எல்லாரும் சேர்ந்து பண்ணியிருந்தால் நார்மலைசேஷன் கொண்டு வர ட்ரை பண்ணியிருக்கலாம். இரண்டு விதமான பாடங்களை ஒரே தேர்வில் இருக்கும்போது கேள்வித்தாள் தர மாறுபாடு என்பது இயலானது. நார்மலைசேஷன் கரெக்ட், இது ஒன்றும் தின்பண்டம் இல்லை, ஆளுக்கு அரை கிலோ சமமாக பிரித்து கொடுக்க எதையும் மெஷர் பண்ண முடியாத விஷயம். இது பண்ணணும், நார்மலைசேஷனுங்கிறது பண்ணணும். ஒரே எக்ஸாமினேஷன் கூட விடுங்க, டிஃப்ரெண்ட் எக்ஸாமினேஷன். பூத்தமிழே 2 கொஸ்டின் பேப்பர் வச்சிருக்குங்க, ஒரே மாதிரி பண்ண முடியாது. போன குரூப் 4 எடுத்துக்கோங்க, இல்லை போன GROUP-2A Tamil எடுங்க, இதே எங்க ரெண்டும் ஒரே மாதிரியா இருக்கு, இருக்க முடியாது, ஒரே மாதிரி மதிப்பெண் வைக்க முடியாது. ஸோ இப்போ ரெண்டு விதமான சப்ஜெக்ட்ஸ் இருக்கும்போது இது வைக்கணுங்க. அப்படி வைக்காம ஒரு எக்ஸாம் நடத்துறதை விட ஒரு மட்டமான விஷயம் எதுவுமே கிடையாதுங்க. நார்மலைசேஷன் பண்ணாமல் ரெண்டு இது பண்ணுறோம் அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இல்லீகல்ங்க. இது வந்து ஒரு சட்டத்திற்கு ஒரு புறம்பான விஷயம். சட்டத்திற்கு புறம்பானதை விட இதெல்லாம் ஒரு நார்மலாக ஒரு ஐக்கியூ உள்ள யாருக்குமே தெரியும் இது எவ்வளவு மடத்தனமானது, எவ்வளவு தப்பானது அப்படிங்கிறது. அதுவும் ஒரு போட்டித் தேர்வில் இதை வச்சு வேலை கொடுக்க போறாங்க. அப்படிப்பட்ட ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப கேவலமான விஷயம். இந்த அறிவு கூட, அடிப்படை அறிவு கூட இல்லாமல் ஆணையத்தில் இருக்காங்களே அப்படிங்கிறத நினைக்கும் போது ரொம்ப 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 கஷ்டமாகவும் இருக்கு, ரொம்ப கோபமாகவும் வருது. இந்த அடிப்படை அறிவு வந்து சில பேர்த்துக்கு பர்சனலாக அவங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்குன்றதுக்காக போன தடவை நிறைய ஜென்ரல் இங்கிலீஷ் அப்போஸ் பண்ணாங்க. ஸோ இப்போ இவங்களுக்கு வந்திருக்கும் போது இவங்களே இதை ரியலைஸ் பண்ணுவாங்க. நிறைய ஆஸ்பிரன்ஸ்க்கு அந்த மாதிரி அந்த பேசிக்கான அடிப்படை ஒத்துக்கக்கூடிய அந்த அறிவு கிடையாது. நீங்கள் ஃபார்மசிஸ்ட் கிளாஸ் கேட்குறீங்க, இருக்குங்க ஆன்லைன் கிளாஸஸ், காண்டாக்ட் பண்ணுங்கள். 9840398093 அப்படிங்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த GROUP-2 2A இந்த தேர்வுலையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த புக்லெட் வந்து ஓப்பன் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பேப்பரில் கூட வந்திருந்தது. இதே மாதிரி வேறு இடத்துல உங்கள் இடத்துல ஏதாவது பிரச்சனைகளை ஏதாவது ஃபேஸ் பண்ணீங்களா? இன்விஜிலேட்டரை போதுமானதாக எல்லாத்துக்கும் சொல்லியிருந்தாங்களா? இல்லை ஏதாவது ஒரு இடத்துல போய் எல்லா இடத்துலையும் நல்லா இருந்தால் கூட ஒரு 10 இடத்துலையும் 4 இடத்துலையும் ஒரு இடத்துல தவறாக இருந்தால் கூட தவறு தான். ஏன்னா அந்த தேர்வர்கள் பாதிக்கப்படுறாங்க. அப்போ ஒரு சமமற்ற தன்மை எங்கே நடக்குது. டெட் எக்ஸாம்ஸுக்கு கிளாஸஸ் இருக்குங்க, கிளாஸஸ் டெஸ்ட் பேட்சஸ் இருக்குது. ஸோ நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதில் கமெண்ட் பண்ணியிருக்காரு. அதாவது 48 வயசில் படிக்க வந்தார், 48 வயசில் சர்வீஸ் வாங்கி GROUP-2 போய் ஜாயின் பண்ணி ரிட்டையர் ஆகிட்டார். சரிங்களா, 5 வருஷத்துக்கு முன்னாடி. இப்ராஹிம் ஃபயாஸ் அவர்கள் ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கு சார். இவரை பார்த்தா இதில் பார்க்கும்போது நான் படிக்கிறது ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுலாம் ஒன்றும் இல்லை sir. Positive video, thank you. Group 1 age ரிலாக்ஸேஷனுக்காக எவ்வளோ பல வருடங்களாக நான் பார்க்காத தலைவர்கள் இல்லை, எல்லாரையும் பார்த்தாச்சுங்க. பார்க்கலாம் என்னதான் நடக்குதுன்ட்டு. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் பகிர்வோம்.